In me என்னில். She has faith in me. அவளுக்கு என்னில் நம்பிக்கை இருக்கிறது. Have faith in me. என்னில் நம்பிக்கை கொள்ளவும்.
She saw the good in me. அவள் என்னில் உள்ள நல்லதை கண்டாள். From me
என்னிடமிருந்து. Learn only positive thoughts from me.
நேர்மறையான எண்ணங்களை மட்டும் என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளவும்.
Because of me என் காரணமாக. It happened because of me. இது என் காரணமாக நடந்தது.
அதாவது
இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு நான் தான் காரணம்.
Towards me என்னை நோக்கி. The dog wagged its tail and ran towards me. அந்த நாய் வாலை ஆட்டிக்கொண்டு என்னை நோக்கி ஓடி வந்தது. The child walked towards me. அந்த குழந்தை என்னை நோக்கி நடந்து வந்தது. Around me என்னை சுற்றி. I can feel a gentle breeze around me. என்னை சுற்றி ஒரு இதமான காற்று வீசுவதை என்னால் உணர முடிகிறது. There are many beautiful shops and restaurants around me. என்னை சுற்றி நிறைய அழகான கடைகளும் உணவகங்களும் இருக்கின்றன. There are always new things happening around me. என்னை சுற்றி எப்பொழுதுமே புதியன நடந்து கொண்டிருக்கின்றன.